NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி Vijay Gowrish productions, Niyanand media and technology மற்றும் மலர் மூவி சார்பில் கௌரி சங்கர் ரவிச்சந்திரன் மற்றும் ஆனந்த் பொன்னுசாமி தயாரிப்பில் இயக்குனர் எஸ் முருகராசு இயக்கத்தில் சமூக அக்கறையுடன் கிராமிய பின்னணியில் ஒரு அசத்தலான கமர்ஷியல் படைப்பாக உருவாகியுள்ள திரைப்படம் கடுக்கா. விரைவில் திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரைப்பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலை கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்வில் தயாரிப்பாளர் ஆனந்த் பொன்னுசாமி பேசும்போது, எங்கள் அழைப்பை மதித்து வந்த அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தை மிக கஷ்டப்பட்டு ஒரு குழுவாக உழைத்து உங்கள் முன் கொண்டு வந்துள்ளோம். அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். பாடலாசிரியர் நிலவை பார்த்திபன் பேசும்போது, கடுக்கா படத்தை இடம்பெற்றுள்ள இரண்டு பாடல்களையும் எழுதும் வாய்ப்பை எனக்கே கொடுத்ததற்கு நன்றி. இரண்டு பாடல்களில் ஒன்றை தேவாசார் பாடியிருப்பது எனக்கு பெருமை. டீசருக்கான பாடலை ஒரு வில்லுப்பாட்டு போன்று 20 நிமிடத்தில் எழுதி கொடுத்தேன். கதாநாயகி பற்றி நான் எழுதியிருந்த பாடல் வரியை குறிப்பிட்டு தேவாசார் பாராட்டினார். தேவாசாரிடமிருந்து பாராட்டு வாங்குவது தேவலோகத்திலிருந்து பாராட்டு வாங்குவது போல பெரிய விஷயம் என்றார். ஜேர்னலிஸ்ட் யூனியன் தலைவர் சுபாஷ் பேசும்போது, படத்தை முழுதாக நான் பார்த்துவிட்டேன். தந்தை பெரியார் கருத்தை அழகாகவும் சிறப்பாகவும் ஆழமாகவும் பதிவு செய்துள்ள இயக்குநருக்கும் படக்குழுவினருக்கும் எனது பாராட்டுகள். ஒரு பெண்ணின் பார்வையில் படத்தை சொன்னதற்கு படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள். நடித்த அனைவரும் பட ரிலீஸுக்கு பிறகு நல்ல வாய்ப்புகளும் பெரிய பேரும் கிடைக்கும். ஆனால் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளுக்கு ஹீரோயின்லாம் வரவே இல்லை. ஏதோ வெப் சீரிஸ் வாய்ப்பில் அவர் பிஸியாகி விட்டார்னு சொன்னார்கள். இந்த படத்தை வைத்து தானே அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அதெல்லாம் மறக்காமல் வந்திருக்க வேண்டும் என்றார். இசையமைப்பாளர் கெவின் டெகோஸ்டா பேசும்போது, எனக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர் இயக்குநருக்கு நன்றி. என் இசையில் பாடிய இசையமைப்பாளர் தேவா அவர்களுக்கு நன்றி. படத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். நடிகர் சவுந்தரராஜன் பேசும்போது, கடுக்கா மிக சிறப்பான கருத்தை சொல்லும் சிறப்பான படம். கேமராமேன், இசையமைப்பாளர், எடிட்டர் என எல்லோரும் சிறப்பாக செய்துள்ளார்கள். பாடல் கேட்டவுடன் முணுமுணுக்க தோன்றுகிறது. படம் மிக சிறப்பாக வந்துள்ளது. அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். இயக்குனர் எஸ் முருகராசு பேசும்போது, இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு தந்த தயாரிப்பாளர்கள் கௌரி சங்கர் ரவிச்சந்திரன் மற்றும் ஆனந்த் பொன்னுசாமி இருவருக்கும் நன்றி. அனைவரும் கடுமையாக உழைத்து இப்படத்தை எடுத்துள்ளோம். படம் எடுத்த அந்த ஊரில் எல்லோரும் மிகவும் உதவியாக இருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி. என்னை பொறுத்தவரை எங்கள் படம் மிக சிறந்த படம். இனி நீங்கள் தான் படம் பார்த்து சொல்ல வேண்டும். அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். தயாரிப்பு ஒருங்கிணைப்பாளர் ஆம்ஸ்ட்ராங் பேசும்போது, என் நண்பன் விஜய் கௌரிஷை ஹீரோவா வைக்க வேண்டும் என்றுதான் இந்த படத்தை ஆரம்பித்தோம். இன்னும் அதிலும் இதில் இரண்டு ஹீரோக்களில் ஒருவராக ஏன் நடிக்கிறோம் என கேட்டேன். என்னுடைய தயாரிப்பான கடாவர் சீரீஸில் துணை நடிகராகத்தான் வாழ்க்கையை ஆரம்பித்தான். அவன் சின்ன சின்னதாக ஆரம்பித்து படிப்படியாக முன்னேறியுள்ளான். இது நண்பர்கள் இணைந்து உருவாக்கிய படம். உங்கள் ஆதரவை தாருகின்றார். தயாரிப்பாளர் சிவகுமார் பேசும்போது, இந்த படத்தின் ட்ரெய்லர் பார்க்கும்போது என்னுடைய அட்டகத்தி படம் பார்ப்பது போலவே இருந்தது. சின்ன படங்கள் எடுப்பது படம் எடுப்பதை தாண்டி படத்தை விளம்பரப்படுத்துவதில் தான் இருக்கிறது. அதை மிக சிறப்பாக தனஞ்சயன் சார் செய்து வருகிறார். அவர் இந்த படத்தை ரிலீஸ் செய்வது மகிழ்ச்சி. படக்குழுவினர் அனைவருக்கும் என் வாழ்த்துகின்றார். இயக்குனர் RV Udhayakumar பேசும்போது, கடுக்கா படத்தை வாழ்த்த நிறைய பிரபலங்கள் வந்துள்ளார்கள். படக்குழு ஒரு பாட்டிலேயே ஈர்த்து விட்டார்கள். பெயரிலேயே ஆனந்தத்தை வைத்திருக்கும் இந்த தயாரிப்பாளருக்கும் வாழ்த்துக்கள். படத்தில் பெண்கள் சம்பந்தமாக சிறப்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். சினிமாவில் நாம் சரி செய்ய வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது. நிறைய திரையரங்குகள் இஷ்டத்துக்கு ஷோ தருகிறார்கள். எந்த ஷோ நம்ம படம் ஓடுகிறது என்று தெரியவில்லை. இதை ஒழுங்குபடுத்த வேண்டும். நாம் படம் எடுத்துக் கொண்டிருந்த காலத்தில் ரஜினி சார் படம் 100 தியேட்டர்களில் வெளியானால் அடுத்து 16 படங்கள் வெளியாக தியேட்டர் இருக்கும். ஆனால் இப்போது ஒரே படத்தை எல்லா தியேட்டர்லையும் போட்டு வசூலை அல்ல, மற்ற படங்கள் ஓட விடாமல் செய்து விடுகிறார்கள். இந்த விஷயத்தில் அனைவரும் இணைந்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்றார். நாயகன் விஜய் கௌரிஸ் பேசும்போது, மேடையில் இருப்பவர்கள் அனைவரும் என் இன்ஸ்பிரேஷன். அவர்கள் எங்கள் படத்தை வாழ்த்த வந்திருப்பது மகிழ்ச்சி. பாடல் மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ளது. தேவா சாருக்கு நன்றி. இப்பாடலுக்கு வரவேற்பை ஏற்படுத்தி தந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நன்றி. இசையமைப்பாளர் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்துள்ளார். படத்தில் எல்லோருமே எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்துள்ளார்கள். அனைவருக்கும் என் நன்றிகள். ட்ரெய்லரில் காட்டாத ஒரு விஷயத்தை படத்தில் வைத்துள்ளோம். கதையில்தான் பிரம்மாண்டத்தை வைத்துள்ளோம். கதை நன்றாக இருந்தால் படம் கண்டிப்பாக ஹிட்டாகும். நாங்கள் நல்ல படம் எடுத்துள்ளோம். அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். இயக்குநர் பேரரசு பேசும்போது, தனஞ்சயம் ஒரு படத்தை ரிலீஸ் செய்கிறார் என்றால் அந்த படத்தில் விஷயம் இருக்கும். படம் கண்டிப்பாக ஹிட்டாகும். கடுக்கா என்றால் காய் இல்லை, நம்ப வைத்து ஏமாற்றுவதுதான் கடுக்கா. படத்தில் 2 ஹீரோ, அதில் யாருக்கு ஹீரோயின் கடுக்கா கொடுக்கிறார் என்றுதான் படம். ஆனால் ஹீரோயின் உண்மையிலேயே கடுக்கா கொடுத்தது தயாரிப்பாளருக்கு தான். இவர்கள் கொடுத்த வாய்ப்பில் ஹீரோயின் ஆகிவிட்டு எந்த விழாவிற்கும் வரவில்லை. இசையமைப்பாளர் ஒரு பாட்டில் அனைவரையுமே கவர்ந்து விட்டார். விஜய் கௌரிஷ் அட்டகத்தி தினேஷை ஞாபகப்படுத்துகிறார். நன்றாக நடிக்கிறார். கடுக்கா ஆடியன்ஸை ஏமாற்றாது. சினிமாவில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. சினிமாவில் இருப்பவர்களே சினிமா நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. அவர்கள் படம் மட்டும் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதான் பிரச்சனை என்றார். தயாரிப்பாளர் தனஞ்சயம் பேசும்போது, இப்படம் அட்டகத்தி படத்திற்கு ட்ரிபியூட் மாதிரி இருந்தது. அதனால் தான் சிவகுமாரை விழாவிற்கு அழைத்தேன். நான் நிறைய வெளிவராத படங்கள் பார்க்கிறேன். நம்மை மதித்து படம் காட்டுகிறார்கள் என்று அவரிடம் உரையாடி படத்திற்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். அப்படி படம் பார்த்தபோது சில திருத்தங்கள் சொன்னேன். அதை பார்த்து புரிந்து கொண்டு அவர்கள் அதையெல்லாம் சரி செய்தார்கள். மிக சிறப்பாக மணி 2 மணி நேரத்துக்கும் சிறப்பான படமாக மாற்றி காட்டினார்கள். அதனால் இப்படத்தை நான் ரிலீஸ் செய்து தருகிறேன் என்று சொன்னேன். நாயகன் விஜய் கௌரிஸ் ஒவ்வொரு ஊராக போய் அங்கு இன்ஸ்டா விளம்பரம் செய்து ப்ரொமோட் செய்து வருகிறார். அவரின் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நாளை நமது படத்திற்கு நான் உதவி செய்திருந்தேன். 50 லட்சத்தில் எடுத்த அந்த படத்திற்கு மிக சிறப்பான ரிவ்யூ தந்தீர்கள். மிகப்பெரிய வெற்றியை தந்தீர்கள். அதே போல் இந்த படத்திற்கும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இயக்குனர் எஸ் எஸ் முருகராசு, இசையமைப்பாளர் கெவின் டெகோஸ்டா, ஒளிப்பதிவாளர் Sathishkumar Duraikannu, editor M Johnson Noel, தயாரிப்பு வடிவமைப்பாளர் விஜய் அந்துவான், நடன அமைப்பாளர் அபீப் RK. இப்படி பல கலைஞர்கள் இணைந்து இந்த படத்தில் பணியாற்றுகிறார்கள். விநியோகம் ஜி தனஞ்சயன், அவர் தான் எல்லா ஊருக்கும் இந்த படத்தை வெளியிடுகிறார். அதே மாதிரி இந்த படத்தோட PRO MP Anand பணியாற்றுகிறார். அவருக்கு உடனிருந்து உதவி செய்தவர் கே செல்வா. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.